அரைகுறை ஞானம் ஆபத்தானது. எந்தவொரு விஷயத்தையும் முழுமையாக புரிந்து கொண்ட பின் அதைப் பற்றி மற்றவரிடம் பேசுவதோ அல்லது அதைப் பற்றி விவாதிப்பதோ செய்யலாம். மற்றவர்களது குறைகளையும் குற்றங்களையும் சகித்துக் கொண்டு மனவலிமையுடனிக்க வேண்டும். நம் தவறை நாம் எப்படி மன்னித்து விடுகிறோமோ அப்படியே அடுத்தவரையும் பார்த்து பழக வேண்டும். அடுத்தவரை அவருடைய குறை நிறைகளுடன் அப்படியே ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். மற்றவர் நம்மை புரிந்து கொள்வதை விட நாம் மற்றவரை புரிந்து கொள்ளும் பக்குவம் வேண்டும். கடவுளிடம் வேண்டுதல் என்ற பெயரில் பலரும் புகார்களை முன் வைக்கிறார்கள். அது சரியில்லை. இதை மாற்றிக்கொண்டு என் கேட்கிறோமே தவிர என்னை மாற்றிக்கொள்ள வழிகாட்டு என யாரும் கடவுளிடம் கேட்பதில்லை. அடுத்தவரிடம் உள்ள கெட்டதை தவிர்த்து நல்ல விஷயங்களை கவனித்து பாராட்டுவது நல்லது. இது அவருக்கு நல்லதோ இல்லையோ நமக்கு மிக நல்லதை செய்யும். சிலர் எப்போதும் அடுத்தவர்களின் விமர்சனங்களை எதிர்பார்ப்பார்கள். ஆகவே நம் நலனில் அக்கறை உள்ளவர்கள் நம்மை விமர்சிப்பதில் தவறில்லை. தன்னம்பிக்கையை சிதைக்கிற மாதிரி இருந்தால் அந்த இடத்திலிருந்து விலகுவது நல்லது. எனவே எந்த விஷயத்தையும் ஆழமாக புரிந்து கொண்டு செய்யும் வேலையில் முழுமையாக ஈடுபட்டு வெற்றி பெற்று சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள்.